நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிகவும் சுவாரஸ்யமான ஒரு டிஃபென்ஸ் அப்டேட்டை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ நிறைய பேத்துக்கு பிடிக்கும். ஃபுல் வீடியோவையும் கண்டிப்பாக வந்து நீங்கள் பாருங்கள். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த கோஸ்டல் லைன் அப்படின்றது ரொம்ப சின்னது. அவங்க நாட்டினுடைய வர்த்தகம் எல்லாமே வந்து அந்த கோஸ்டல் லைனை தான் நம்பி இருக்குது. கராச்சி துறைமுகமாக இருக்கட்டும், இல்லை குவாதர் வந்து பெரிய அளவுக்கு இல்லை, ஆனால் குவாதரையும் வந்து பெரிய அளவுக்கு அவங்க எக்யூப் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கராச்சி மட்டும் வந்து நம்ம நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 1971 பங்களாதேஷ் லிபரேஷன் வாரில் நம்ம கராச்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டோம். ஸோ அதனால் அவங்களுடைய வர்த்தகம் வந்து பெரிய அளவுக்கு முடங்கிருச்சு. கார்கில் வாரப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாகிஸ்தானினுடைய ட்ரேடை முடக்குவது ஒரு ஆப்ஷனை வந்து வச்சுருந்தோம். ஸோ பாகிஸ்தானுக்கு எப்போவுமே அந்த பயம் வந்துருக்கு. என்னென்னா, இந்திய நேவி நினச்சா நம்மளுடைய வர்த்தகத்தை முடக்கிடலாம், நம்மளுடைய ட்ரேட் ரூட்டை, அதாவது கடல் மார்க்கமாக நடக்கக்கூடிய அந்த வர்த்தகத்தை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ற அந்த அச்சம் வந்து அவங்களுக்கு எப்பயுமே இருக்குது. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நேவியினுடைய அந்த பவரை கான்ஸ்டண்ட்டாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கணும். ஏன்னா இந்திய நேவி வந்து ரொம்ப டாமினன்ட் பவராக இந்த ரீஜனில் இருக்கிறாங்க. அவங்கள டிஃபெண்ட் பண்ணுற அளவுக்காவது நம்மக்கிட்ட பவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக அப்கிரேட் மேலே அப்கிரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கான்ஸ்டண்ட்டாக வந்து இந்தியாவினுடைய வளர்ச்சியை அவங்க பார்த்து வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வந்து இப்போ Rafale-M ஃபைட்டர் ஜெட்டை ஃப்ரான்ஸ் கிட்டேருந்து வந்து வாங்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஒரு சாதாரணமான விஷயமா ஒரு சிலர் நம்ம ஒரு ஃபைட்டர் ஜெட் வாங்குறோம் அப்படின்னு சொல்லி கடந்து போயிடக்கூடாது. இந்த Rafale-M purchase வந்து சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது எதனால், Rafale-Mனுடைய கேப்பபிலிட்டி என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்துட்டு நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோன் தான் அவங்களுக்கு எல்லாமே. அதை நம்ம முடக்கிட்டோம் அப்படின்னா அந்த நாட்டில் வண்டியே ஓடாது. க்ரூட் ஆயிலிருந்து எல்லாமே அவங்களுடைய ஷிப்மெண்ட்டை நம்பி தான் வந்துட்டு இருக்கு. கடல் மார்க்கமாக நடக்கக்கூடிய அந்த வணிகத்தை நம்பி தான் வந்துருக்கு நண்பர்களே. ஏன்னா இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஈரான். ஸோ அவங்களுடைய மேஜர் ட்ரேட் வந்து பாகிஸ்தானோடது கடல் மார்க்கமாகத்தான் வந்து நடக்கிறது. ஸோ இப்போ நம்ம Rafale-M வாங்க போகிறோம். அதனால பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக பாகிஸ்தான் நேவிக்கு J10னுடைய நேவல் வேரியண்ட்டை வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸாக எவாலுவேட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த மிராஜ் 3 போர் விமானம் பிரான்ஸ் கிட்டேருந்து வாங்கினது தான் பெரிய அளவுக்கு நேவல் ஆப்ரேஷன்ஸை பார்த்துட்டு இருக்கு. அவங்களுடைய கோஸ்ட் லைனை டிஃபெண்ட் பண்ணுறது, அந்த சைடு ஏதாவது கப்பல் எதிரிகளினுடைய போர்க்கப்பல் வருது, எதிரிகளினுடைய போர் விமானம் கிட்ட வருது அப்படின்னா அதை ஏர் டு ஏர் மிசைலின் மூலமாக சுட்டு வீழ்த்துவதோ, இல்லை அந்த எதிரி நாட்டினுடைய போர்க்கப்பலை ஆன்டிஷிப் மிசைல்ஸின் மூலமாக சுட்டு வீழ்த்துவதோ. ஸோ இந்த ரோலுக்கு வந்து மிராஜ் 3 தான் அவங்க அசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த மிராஜ் 3 வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓல்டு, அது டீகமிஷன் பண்ணக்கூடிய அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டு வந்துருச்சு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இப்போ இந்தியா Rafale-M வாங்குறதுனால பெரிய அளவுக்கு J10 naval வேரியண்ட்டை J10CE வந்து அவங்க இண்டெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு யோசனை பண்ணி வந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா J10ல் இருக்கக்கூடிய ஆன்டிஷிப் மிசைல்ஸ், அப்புறம் J10ல் இருக்கக்கூடிய air to air PL-15 air to air missiles, அந்த மாதிரி சொல்லலாம். சரி, இப்போது Rafale-M வந்து ஏன் இப்போ ஒரு பெரிய கலக்கத்தை சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற அந்த விஷயத்துக்கு நான் வர்றேன். இப்போ நம்ம கிட்டத்தட்ட 63,000 கோடி ரூபாய் மதிப்பில் Rafale-M 26 Rafale-M போர் விமானங்களை ஒரு கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் டீலின் மூலமாக பிரான்ஸ் கிட்டேருந்து வாங்க போகிறோம். அதில் 22 வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சீட் Rafale-M engine, 4 வந்து டபுள் சீட்ரு, அது வந்து ட்ரெயினர் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த 22 ஃபைட்டர் ஜெட்டுமே ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய பலத்தை வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு கொடுக்கும். குறிப்பாக இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை INS விக்ராந்தில் மட்டும் நம்ம டெப்ளாய் பண்ண போகிறது கிடையாது. இது INS விக்ரமாதித்யாவில் கூட ஒரு சில யூனிட்ஸை நம்ம டெப்ளாய் பண்ணலாம். ஒரு 6-7 ஃபைட்டர் ஜெட்ஸே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்போது நம்மளுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏர்பேஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனுடைய பவர் ப்ரொஜெக்ஷன் அப்படின்றது பெரிய அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பலமானதோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் கூட ஃப்ரிகேட்ஸ் இருக்கும், டெஸ்ட்ராயர் போர்க்கப்பல் இருக்கும், சப்மரைன்ஸ் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு பெரிய பபுள், அதை வந்து யாராலையும் உடைக்க முடியாது. அது ஒரு ஷீல்டு மாதிரி. ஸோ அந்த இடத்துல இருந்து ஒரு ஃபைட்டர் ஜெட் வந்து லான்ச் செய்யப்படுது. எதிரிகளை வந்து எந்த டைமென்ஷன்லேருந்து வேணாலும் வந்துட்டு அடிக்கலாம். இப்போ ஒரு இடத்துல பேஸ் இருக்குது, இன்னொரு நேரம் வந்து ஏர்கிராஃப்ட் கேரியர் வேற ஒரு இடத்துல போகுது அப்படின்னா அது எதிரிகளுக்கு ஒரு மாபெரும் அச்சுறுத்தலாக இருக்கும். ஸோ இதில் இந்த ஏர்கிராஃப்ட் கேரியரில் இது நாள் வரைக்கும் நம்ம மிக் 29 போர் விமானம் அதனுடைய நேவல் வேரியண்ட்டை நம்ம பயன்படுத்தி வந்துட்டு இருந்தோம். இதில் நம்மளுக்கு Rafale-M வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜை கொடுக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் இதனுடைய ஏர் டாமினன்ஸ். இதில் இருக்கக்கூடிய மிட்டியார் ஏர் டு ஏர் மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் இன் the world அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு beyond visual range air to air missile இது. ஸோ இது எதிரிகளினுடைய போர் விமானத்தை சீக்கிரமாக முன்கூட்டியே கண்டறிஞ்சு சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய மிசைல். இதுக்கு அடுத்து ஒரு க்ளோஸ் டாக் ஃபைட் நடக்குது. சரிப்பா, எதிரி நாட்டினுடைய போர் விமானம் இதுக்கு கிட்ட வந்துட்டு வந்துருச்சு. ஸோ அந்த நேரத்தில் எப்படி அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய MICA air to air missile வந்து ஒரு க்ளோஸ் டாக் ஃபைட்டில் எல்லா எதிரி நாட்டினுடைய போர் விமானங்களையும் சுட்டு வீழ்த்திடும், அவங்களுடைய மிசைலையும் வந்துட்டு டிஃபெண்ட் பண்ணிடும். இதனுடைய அந்த 360 டிகிரி கேப்பபிலிட்டி எதிரி நாட்டினுடைய போர் விமானத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். கிட்ட வர்றதுக்கே பயப்படுவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒரு டாக் ஃபைட்டில் ஒரு ஏர் டு ஏர் காம்பேட்டில் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டுக்கு நிகர் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு சீனாவினுடைய ஃபைட்டர் ஜெட்லாம் ஒரு காம்படிட்டராகவே வந்து எடுத்துக்க முடியாது. ரஃபேல் வந்து ஒரு பேட்டில் ஹார்டன்ட் களத்தில் நிரூபிக்கப்பட்ட ஒரு ஃபைட்டர் ஜெட். ஈராக்லையாக இருக்கட்டும், லிபியாலையாக இருக்கட்டும், சிரியாலையாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே அது அதனுடைய ஏர் சுப்பீரியாரிட்டியை காமிச்சிருக்கு. ஸோ அப்போ ரஃபேல் எம்மினுடைய ஏர் டாமினன்ஸ் அப்படின்றது முதல் முக்கியமான விஷயம். அது ஒரு ஏர் சுப்பீரியாரிட்டி பபுள் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் ரஃபேல் எம்மை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி, குறிப்பாக சொல்லணும்னா டீப் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி. அதில் இருக்கக்கூடிய ஹேமர் ப்ரிசிஷன் கைடட் அம்யூனிஷன், அப்புறம் வந்து அதனுடைய ஸ்கேல்ப் க்ரூஸ் மிசைல் ரொம்ப ஒரு சேஃபான இடத்துல இருந்துக்கிட்டே, அதாவது ஸ்டாண்ட் ஆஃப் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதிரியினுடைய அந்த ரேடார் ஜோனுக்குள்ளேயே வந்துட்டு போகாமல், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஜோனுக்குள்ளேயே வந்துட்டு போகாமல் சேஃபாக தூரத்துலேருந்தே ஒரு இடத்த வந்து அடிக்க முடியும். எதிரிகளினுடைய கோஸ்டல் ரேடார்ஸ், அவங்களுடைய ஹார்பர்ஸ், அந்த மாதிரி முக்கியமான அசெட்ஸ் எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணிட முடியும். இது ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயமா வந்து சொல்கிறாங்க. மூன்றாவது விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேர். அதாவது இந்த Rafale-M வந்து மற்ற போர் விமானங்களோட மற்ற முக்கியமான நம்மளுடைய கமாண்ட் சென்டரோட என்கிரிப்ட் ஆகிருக்கும். நிறைய முக்கியமான டேட்டா லிங்க்ஸ் வந்து ஷேர் பண்ணும். ஸோ இது செய்யக்கூடிய அந்த காரியங்கள், இது சர்வேலன்ஸ் பண்ணுறது, இது டிடெக்ட் பண்ணுறது, இதில் இருக்கக்கூடிய அந்த அட்வான்ஸ்டு ரேடார்ஸ் டிடெக்ட் பண்ணுறது எல்லாமே நம்மளுடைய நேவிக்கு ஒரு முக்கியமான இன்புட்டாக வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இதுக்கடுத்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rafale-Mல இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்டு. இதனுடைய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் வந்து இதை வந்து ஆல் ஸ்பெக்ட்ரம் டிடெக்ஷன் வந்துட்டு பண்ண வைக்கும். அதாவது எதிரிகளுடைய ரேடாராக இருக்கட்டும், லேசராக இருக்கட்டும், இன்ஃப்ராரெட் சிஸ்டமாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ஐடென்டிஃபை பண்ணி அதிலிருந்து ஈஸியாக எப்படி அவாய்ட் ஆகுறது, அதாவது ஆட்டோமேட்டிக் அவாய்டன்ஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதிரிகளினுடைய அச்சுறுத்தலை கண்டறிஞ்சு அதிலிருந்து அவாய்ட் ஆகுறது. ஸோ இது வந்து Rafale-M ரொம்ப சிறப்பாக பண்ணும். அந்தளவுக்கு அதனுடைய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் கெப்பாசிட்டி ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய அந்த low radar signature, stealth capability எதிரிகளுக்கு பெரிய அளவுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தாமல் ஒரு இடத்துல ஆப்ரேஷனை செய்ய உதவும். ரொம்ப ஹைலி கண்டஸ்டட், ரொம்ப பெரிய அளவுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கக்கூடிய, ரேடார் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களில் இந்த மாதிரியான ஃபைட்டர் ஜெட்ஸ் தான் பயன்படுத்த முடியும். குறிப்பாக சவுத் சைனா சீல சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஃபைட்டர் ஜெட்ஸ் தான் பெரிய அளவுக்கு ஆப்ரேஷனை பண்ண முடியும். ஸோ சவுத் சைனா சீலேயே இது வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்னா பெர்ஷியன் கல்ஃபில் இது வந்து செயல்பட்டுருக்கு. ஸோ நம்ம முக்கியமான இடத்துல இதனால் செயல்பட முடியும் அப்படின்னா பாகிஸ்தானினுடைய கோஸ்டல் ஜோன், அதனுடைய எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோன்லாம் Rafale-Mக்கு ஒரு பொருட்டே கிடையாது. இதோட ரொம்ப ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்துட்டு நான் சொல்கிறேன். ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டில் நம்ம வந்து நியூக்ளியர் வெப்பனை ஃபியூஷன் பண்ணிக்க முடியும். அதில் இருக்கக்கூடிய மிசைல்ஸில் நியூக்ளியர் வெப்பனை நம்ம இண்டெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இது நம்மளுக்கு இன்னொரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் வந்து கொடுக்குது. பொதுவாக நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லான்ச் மிசைல்ஸ்லேருந்து பண்ணுவாங்க, ஏர் டு கிரவுண்ட் மிசைல்ஸ்லேருந்து லான்ச் பண்ணுவாங்க. ஒரு நேவல் வேரியன்ட் ஃபைட்டர் ஜெட்டில் இருந்து எந்த இடத்துல இருந்து வேணாலும் நம்ம லான்ச் பண்ண முடியும். ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து அது கிளம்புது. ஸோ அது வந்து ஒரு நியூக்ளியர் ஸ்ட்ரைக்கை பண்ண முடியும் அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கு ஒரு புதிய டைமென்ஷனில் ஒரு பெரிய அச்சுறுத்தலை கொடுக்கும். எப்படி நம்மளுடைய ballistic nuclear submarines INS Arihant, INS Arindaman வந்து ஒரு காரியத்தை பண்ணுதோ, ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை Rafale-M போர் விமானத்தினால பண்ண முடியும். இது வந்து ஒரு ஆகச்சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்தியா Rafale-M fighter ஜெட்டை இண்டெக்ட் பண்ண போகிறது, அதுக்கு இன்னும் சில ஆண்டுகள் டைம் ஆகிடும். ஆனால் அது இண்டெக்ட் பண்ணுறது ஒரு பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். நம்மளுடைய HALனுடைய twin engine deck based fighter jet program வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்துட்டு இருக்கு. ஸோ அது வரைக்கும் அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம Rafale-M fighter jet வந்துட்டு நம்ம வாங்கியிருக்கிறோம். அது ஒரு சிறப்பான முடிவு அப்படின்னே சொல்லலாம். இந்திய பெருங்கடல் வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி வந்துட்டு கிடையாது. இதுக்கு முன்னாடி இந்திய பெருங்கடல்லாம் ரொம்ப நியூட்ரலாக வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ மிகப்பெரிய ஒரு பவர் காம்படிஷன் வந்து இந்திய பெருங்கடலில் நடந்து வந்துட்டு இருக்கு. சவுத் சைனா சி எப்படி ரொம்ப மோசமாக இருக்குதோ அதுக்கு அடுத்த கட்டத்தில் இரண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கடல் இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு போட்டியாக பாகிஸ்தான் வந்து J10 fighter ஜெட்டை இன்னும் அதிக எண்ணிக்கையில் வாங்குவாங்க. அதே மாதிரி சீனாவினுடைய அந்த தலையீடு இந்திய பெருங்கடலை அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக தலையிட முடியுமோ அதை வந்து அவங்க செய்வதற்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் நம்ம நம்மளுடைய ஓவரால் ஆக்டிவிட்டியை பெரிய அளவுக்கு அதிகப்படுத்த போகிறோம். ஒரு ஆர்ம்ஸ் ரேஸ் அப்படின்றது இந்திய பெருங்கடலில் வரும் நாட்களில் வரும் காலங்களில் நடக்க போகுது நண்பர்களே. ஸோ உலகம் அமைதியை நோக்கி போகலை, அதை மட்டும் வந்துட்டு நான் தெளிவாக சொல்லுவேன். இந்த Rafale-M போர் விமானம் நம்ம வாங்குவது இதுதான் துவக்கம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். 114 மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் நம்ம வாங்குற அந்த பிளானில் வந்துட்டு இருக்கிறோம். ஒரு ஓப்பன் டெண்டர் வந்துட்டு கூடிய விரைவில் விடுவோம். ஸோ அதில் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் தான் நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லி நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. ஏன்னா நேவல் வேரியண்ட்டை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஃபைட்டர் ஜெட்டோட ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டோட இன்டகிரேட் பண்ணிக்க முடியும். இன்டர்ஆப்பரபிலிட்டி, ஒரு சின்க்ரனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ வந்து பண்ண முடியும். ஸோ ஒரு வார் சுச்சுவேஷனில், ஒரு போர் காலத்தில் பெரிய அளவுக்கு இவங்க இதனால் டேட்டாஸ் வந்து ஷேர் பண்ணிக்க முடியும், இணைஞ்சு வந்துட்டு செயல்பட முடியும். அவங்களுடைய அரசாங்கம், இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஒரு சரியான பாதையில் போய்கிட்டு இருக்காங்க. இனி கூடிய விரைவில் எவ்வளோ சீக்கிரமாக நிறையா ஃபைட்டர் ஜெட்டை நேவல் ஆப்ரேஷன்ஸுக்கு, நான் சொல்கிறது ஏர்ஃபோர்ஸை விட்டுருங்க, நேவல் ஆப்ரேஷன்ஸுக்கு எவ்வளோ சீக்கிரமாக நிறையா ஃபைட்டர் ஜெட்ஸை வந்துட்டு அவங்க இண்டெக்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்தியன் ஓஷனில் நம்மளுடைய டாமினன்ஸ் அதிகரிக்கும். நம்மளுடைய டாமினன்ஸ் ஏன் தேவை அப்படின்னா நம்மளுடைய வர்த்தகம், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கோஸ்டல் ஏரியா, இதெல்லாம் காப்பாற்றுவது இந்தியன் நேவியினுடைய வேலை. எதிரிகள் சும்மா இல்லை, அவங்க நம்ம இடத்துக்குள்ளே வந்து வருவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதை ஸ்டாப் பண்ணுவதற்கு நம்ம இந்த காரியங்கள் எல்லாத்தையுமே கட்டாயமாக செய்ய வேண்டும் நண்பர்களே. ஸோ இதான் முக்கியமாக இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த விஷயம். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா டிஃபென்ஸ் ஓரியன்டாக இந்த டாபிக் சம்மந்தமாக பேசுவதற்கு நிறையா இருக்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாகிஸ்தான் அவங்களுடைய J10 fighter jet ஃப்ளீட்டை அதிகப்படுத்துவது உறுதி. இன்னும் நிறையா ஃபைட்டர் ஜெட்ஸ் வாங்க போவது உறுதி. அவங்க இப்போ பெரிய அளவுக்கு சீனாவை மட்டுமே நம்பி இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிரான்ஸ் வந்து வெப்பன்ஸ் கொடுப்பதற்கு தயாராக இல்லை, ஜெர்மனி வெப்பன்ஸ் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. இப்போ கிட்டத்தட்ட அவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் 80% ஆயுதங்களை அவங்க சீனா கிட்டேருந்து தான் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வருங்காலத்தில் அது இன்னமும் ரொம்ப அதிகரிக்கும். ஸோ இது நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சேலஞ்சை வந்து போட்டிருக்கு. ரெண்டு நியூக்ளியர் பவர்டு நெய்பர்ஸ் வந்து இந்தியாவுக்கு எதிராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப அவேராக ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்றத நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஸோ அதனால் இந்த முக்கியமான செய்தியை தயவு செஞ்சு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.